kovai பட்டணம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் டிசம்பர் 15 காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறவுள்ளது. இதனால் பட்டணம், பட்டணம்புதூர், கம்பன் நகர், நொய்யல் நகர், சத்யநாராயணபுரம், பள்ளப்பாளையம் மின்சார அலுவலகம், காரவழி சாலை, நாகமநாயக்கன்பாளையம், காவேரி நகர், காமாட்சிபுரம் மற்றும் சுற்றுவட்டாரங்கள் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. கணியூர் துணை மின் நிலையத்திலும் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் டிசம்பர் 15 காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறவுள்ளது. இதனால் கொள்ளுப்பாளையம், ஷீபா நகர், தென்னம்பாளையம், சுப்பிரமணியபாளையம், காளியாபுரம், சங்கோதிப்பாளையம் மற்றும் சுற்றுவட்டாரங்கள் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. kovai Kaduvettipalayam துணை மின் நிலையத்தில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் டிசம்பர் 15 காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறவுள்ளது. இதனால் பாப்பம்பட்டி, என்ஜி பாளையம், எஸ்ஆர் பாளையம், அன்னூர் ஒரு பகுதி, சுண்டமேடு ஒரு பகுதி ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது.